வணக்கம் நண்பர்களே, நான் Ramanan Viswanathan, astrologer, PYK Yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை வந்து இந்த காணொலி மூலமாக பார்க்கறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து நம்ம வந்து சனீஸ்வரருடைய பெயர்ச்சினால எல்லா ராசிகளுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ வந்து மகர ராசியை பற்றி பார்ப்போம். மகர ராசி வந்து சனீஸ்வரருடைய பெண் வீடு. இது வந்து காலபுருஷன்ல 10ஆம் இடம், கர்மஸ்தானம். இது வந்து என்ன இருக்கு இங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. கர்மஸ்தானம்னு சொல்லும்பொழுது ரகசியமான ஸ்தானம். அதுல வந்து நமக்கு வந்து சனீஸ்வரருடைய வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது சனீஸ்வரர் அவங்களுக்கு 2ஆம் இடத்திலேயே இருந்தார். பொதுவாக வந்து சர ராசிகளுக்கு கும்பம் வந்து ஒரு பாதகஸ்தானமாகவே அமையும். அப்படின்னு சொல்லும்பொழுது ராசியாதிபதி 2ல தானே இருக்காரு, நல்ல விஷயங்களை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்ததாக நம்ம வந்து பார்க்கல. நிறைய விஷயங்கள் வந்து மேலும் கீழுமாகவே இருந்தது மகர ராசி அன்பர்களுக்கு. ஸோ இப்போ வந்து அந்த 2ஆம் இடத்தை தாண்டி அவர் வந்து 3ஆம் இடத்துக்கு போகும்போது இவங்களுக்கு வந்து நிறைய நிவர்த்திகள், குடும்ப சூழ்நிலைகள் பெட்டராகுது, இவங்களுக்கு ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் பெட்டராகுது. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு மார்ச் 29க்கு அப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி சனீஸ்வரர் 3ஆம் இடத்துக்கு போகும்போது இவங்களுடைய மனோதைரியம் வந்து பெட்டராயிடும். இவங்களுக்கு மனோதைரியம் பெட்டராயிடும். புது விஷயங்களை பண்ணுவதற்கு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் வரும். புது விஷயங்களை பண்றதுக்கு இவங்களை வந்து பிரயத்னப்படுவாங்க. அதனால நல்ல ரிசல்ட்ஸும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி சனீஸ்வரர் பார்க்கறது வந்து இவங்களுக்கு 5ஆம் இடத்தை வந்து பார்க்கறாருன்னு சொல்லும்பொழுது 5ஆம் இடம்ங்கிறது வந்து புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பேங்க், நம்மளுடைய கார்மிக் பாசிட்டிவ் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், என்டர்டெயின்மெண்ட் சென்டரும் கூட தான். அந்த 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு ஸ்பெக்குலேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள இவங்க இறங்காம இருக்கிறது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை பத்தியும் மூத்தவர்களுடைய ஆரோக்கியத்தை பத்தியும், அதாவது தாத்தா பாட்டி யார் இருந்தாங்களோ அவங்கள பத்தி ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழல்ல அங்க ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை வந்து சனீஸ்வரருடைய பார்வை வந்து சால்வ் பண்ணி வைக்கும். ஆனா என்ன பிரச்சனைங்கிறத வந்து அப்பப்போ காட்டிகிட்டே இருப்பார். அதை வந்து நீங்க வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்க தான் செய்யும். எப்பவுமே சனீஸ்வரருடைய பார்வை வரும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் தான். ஸோ அதை வந்து பார்த்துட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல். அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை வந்து பண்ணி கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் குழந்தைகளுடைய ஆரோக்கியமும் குழந்தைகளுடைய படிப்பும் வந்து இந்த நேரத்தில் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிடும். அது எனக்கு அவர் வந்து பர்ஃபெக்ஷனிஸ்ட். ஏதாவது தப்பு பண்ணால் சரி பரவாயில்ல திரும்பி பண்ணு திரும்பி பண்ணு திரும்பி பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பர்ஃபெக்ட் ஆயிடுவாங்க. அதை பற்றி நம்ம வந்து நிறைய ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துலையும் வர்றது. 9ஆம் இடத்துல வந்து 7ஆம் பார்வையாக வர்றது. 7ஆம் பார்வை வந்து அவருடைய இது வந்து சுப பார்வை. தந்தையினுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆயிடும். அவருடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பாக்கியத்துல என்னெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்காம இருந்தது, ரொம்ப தள்ளி போயிட்டு இருந்ததோ அந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த நேரத்துல வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு நல்லாவே இருக்கு. அதே மாதிரி 9ஆம் இடத்த வந்து பார்க்கறதுனால நமக்கு வந்து வீடு மனை வாகனம் வாங்குறதுக்கு, என்னெல்லாம் இனிஷியேட்டிவ் வேணுமோ அதெல்லாம் வந்து பண்ணி கொடுத்துருவார். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு புது இடம் மாறுவதோ இல்லை வாங்குவதோ, இது ரெண்டு விஷயமும் வந்து நமக்கு இந்த நேரத்தில் வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு வந்து ஃபாரின்ல போய் படிக்கிறது, இல்லாட்டி வேற ஏதாவது ஸ்டேட் மாதிரி இன்னொரு இடத்துல போய் ஒரு உயர்கல்வி படிப்பது, ரிசர்ச் ஓரியன்ட் ஸ்டடி படிப்பது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து அனுகூலமாக இருக்கும் இந்த காலம். அதே மாதிரி சனீஸ்வரர் பார்க்கறது வந்து உங்களுடைய 12ஆம் இடத்தையும் வந்து சனீஸ்வரர் பார்க்கறாரு. 12ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய விரயஸ்தானம், 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம், போகஸ்தானமும் கூட. ஸோ போகமும் விரயமும் குறையறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய டோட்டல் பாசிட்டிவ்ஸ். இப்போ வந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து விருச்சிகம். அந்த விருச்சிக ராசியை வந்து சனீஸ்வரர் பார்த்துட்டு இருக்கிற காலம் வரைக்கும் நமக்கு வந்து பாதகங்கள் கம்மியாக இருந்தது. இப்போ அந்த இடத்த வந்து சனீஸ்வரர் பார்க்காததுனால நமக்கு வந்து ஒரு சில பாதகங்கள் நமக்கு வந்து திரும்பி வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. எஸ்பெஷலி மூத்தவர்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து திரும்பி ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் நமக்கு அமையறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் வந்து கரெக்டாக கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்கு. ஏன்னா செவ்வாயினுடைய மூமெண்ட் வந்து நல்லா இருக்கு. அவர் தான் 11 கூடிய அதிபதி. அதனால உங்களுக்கு வந்து செவ்வாயினுடைய மூமெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மூமெண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழிலும் சரி, கிடைக்கக்கூடிய லாபங்களும் சரி, இதெல்லாம் நல்லா இருக்கும். பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து போன 5 வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. All the best. நன்றி, வணக்கம்.